வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ நேற்று ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து இந்த சாலியா விதையை பற்றி சொல்லுங்கள், Pregnancy க்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுமா பண்ணாதா, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சாலியா விதைங்கிறது Pregnancy க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விதை. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து Pregnancy க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இதில் பெண்களுக்கு தேவையான அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் இது வந்து ரொம்பவே, அதாவது அந்த விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, விந்தணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறது, உடல் வந்து எப்போவுமே பலகீனமாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு நல்ல தீர்வாக வந்து அமையும். இப்போ இந்த விதையை எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சாதாரணமாகவே நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், Pregnancy க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய விதைகள் அதிகமாக எடுத்துக்கணும், விதைகள் அதிகமாக உள்ள பழங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். ஏன்னா விதைகள் வித்துக்கள் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய karbam தரிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விதை வந்து சாலியா விதை, ஹலீம் சாலியான்னு சொல்லுவாங்க. இந்த விதை வந்து கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு எள்ளு மாதிரி தான் இருக்கும். ஆனால் எள்ளு வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் இருந்தால் எந்த கலரில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் அந்த த்ரீ டேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட் வரைக்கும் ரெகுலராக எடுத்துக்கலாம். இதை வந்து லேசாக வானிலையில் வறுத்துட்டு நீங்கள் சாதாரணமாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இதை வந்து அதிக அளவில் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் ஹை ஃபைபர் இருக்குது. சில சமயத்தில் இது உங்களுக்கு ஜீரண கோளாறு ஏற்படுத்துறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு ஸ்பூனுக்கு மேலே எக்காரணத்திற்கொண்டும் எடுக்காதீங்க. ஸோ ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகி ஒரு பெண் karbam அடையிறதுக்கு தேவையான ஃபோலைட் இதில் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெக்னீசியம், இரும்பு சத்து, விட்டமின் பி அண்ட் சி இதில் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. அது இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுடைய விந்தணுக்களை தரப்படுத்துறதுக்கும். சிலருக்கு வந்து எண்ணிக்கை சரியாக தான் இருக்கும், ஆனால் தரமான உயிரணுக்கள் இல்லாததுனாலே அவங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் இதில் அதிக அளவில் பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கிறதுனால அவங்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும் எண்ணிக்கை உயர்த்துறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தோழி கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து எப்போவுமே மலச்சிக்கலாக இருக்குது, இது Pregnancy யை பாதிக்குமான்னு சொல்லிட்டு. அதிக அளவில் பாதிக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாலியா விதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் சீட் சைக்கிளிங் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி அதிக ஃபைபர் கண்டென்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா இது ஜீரணமாகக்கூடிய அளவுக்கு உங்கள் உடலுக்கு நீர் சக்தி இருந்துச்சு அப்படின்னா தான் வேறு எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் அது அதனுடைய வேலையை வந்து செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் தண்ணி குடிக்கிறது உங்களுடைய உடல் உஷ்ணத்தை சரி செய்து பாடியில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் எல்லா டாக்ஸின்ஸையும் வெளியே தள்ளுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த விதையை எடுத்துக்கும் பொழுதும் உங்களுடைய கருமுட்டையோட தரத்தை உயர்த்தும், விந்தணுக்களோட எண்ணிக்கையை உயர்த்தும். அதே சமயத்தில் உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும், பாடியில் அதிக அளவில் கழிவுகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து சரி செய்யும். ஆனால் தண்ணி நிறைய குடிச்சிட்டு வாங்க. ஸோ ஒரு நம்ம வந்து தனியாக ஒரு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் மட்டும் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சத்துள்ள உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே இயற்கையாக karbam தங்குறதுக்கு நிறையவே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் கருமுட்டையோட வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அவ்வளோ நிறைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனுக்கு மேலே எடுக்காதீங்க. இதை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி இதை எடுத்துக்கும் பொழுது வேறு ஏதாச்சும் மெடிசன்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்கும் அதுக்கும் எந்த எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதிகப்படியாக உடல் வலி இருக்குது, அடிக்கடி கால் இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னக்கூடியவங்க கூட இதை அதிக அளவில் எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க பெண்களுக்கு மட்டும் கிடையாது. நார்மலாகவே இப்போ கருப்பு உளுந்து பெண்களுக்கு பெண்களுடைய கருப்பைக்கு எந்த அளவுக்கு அவசியமான உணவோ அதே போல தான் இந்த சாலியா விதையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பெண்களுடைய உடல் நலத்திற்கு. அதனால் வந்து நீங்கள் ப்ரெக்னென்ட்டு ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது குழந்தை பெற்ற தாய்மார்களாக இருந்தாலும் சரி, பால் சுரப்பிற்கு இந்த சாலியா விதை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டான ஒரு சீட் தான் இது பெண்களுக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் நான் முன்ன சொன்ன மாதிரியே கணவன் மனைவி இருவருமே வந்து எடுத்துக்கோங்க. இதில் நிறைய ரெசிபிஸ் கூட செய்யலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருந்தேன். நாட்டுக்கோழி முட்டையோடு சேர்த்து இது எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் நாட்டுக்கோழி முட்டையோடு சேர்த்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நாட்டுக்கோழி முட்டையை பச்சையாக நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. பீரியட்ஸான அந்த த்ரீ டேஸ் மட்டும் ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இந்த சாலியா விதை எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டையை ஆம்லேட்டோ இல்லை நீங்கள் வந்து அவிச்சோ எடுத்துக்கோங்க. அதற்கு கூட இந்த சாலியா விதை சேர்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஆனால் எக்காரணத்திற்கொண்டும் ப பச்சையாக வந்து எந்த விதமான ஃபுட்டும் வந்து எடுத்துக்காதீங்க. அது வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகளாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி முட்டை வகையாக இருக்கட்டும். இது வந்து ஒருவேளை உங்களுக்கு embryo இருக்குது, அதாவது இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு அப்படின்னா, ஒருவேளை இந்த பச்சையாக நீங்கள் சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் அந்த கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால் எதையுமே நீங்கள் வந்து பச்ச பச்சையாக வந்து எடுத்துக்க வேண்டாம். சாலட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது வெள்ளரிக்காய், ஆனியன் இதெல்லாம் வந்து நுண்கிருமிகள் வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் கோஸில் வந்து அதிக அளவில் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து தான் அதை வந்து விளையவே செய்கிறாங்க. அதனால் அதில் கொஞ்சம் நமக்கு வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் மட்டும் நல்லா சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாலடாக எடுத்துக்கோங்க. எந்த உணவாக இருந்தாலும் ஆஃப் பாயில் எடுத்துக்கிறது நல்லது. இல்லது அல்லது ஃபுல்லாக நீங்கள் வந்து வேக வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சாலியா விதையை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுக்கும் சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.